வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ கனடாவில் நீங்கள் தற்போது வசித்துக் கொண்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஏனையவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். 10க்கு மேற்பட்ட வீடியோக்களை ஒரு நாளைக்கு வெளியிடுகின்ற போது அவை சில வேளை உங்களுடைய ஃபீடில் வராது. யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொன்னா நீங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்துங்க. அதே போல தெளிவாக விவரங்களை எடுத்துக்கொள்வதற்கு வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருக்கிறதை உறுதிப்படுத்துங்க. டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆம் நேயர்களே, நாங்க இப்போ மூணாவது அப்டேட் என்னன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு nail care technician, the world hair எனப்படுகின்ற பியூட்டி சலூன்ல தான் இந்த வேகன்சி இருக்குது. மணத்தியாலத்திற்கு $21.63 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 44 மணி நேர வேலை இருக்கின்றது. அல்பர்டா ஏப் செட்லர் பகுதியில் தான் இந்த வேகன்சி இருக்குது. 2 வேகன்சி தற்போதைக்கு அவைலபிளாக இருக்கின்றது. வேலை டைப்பை பொறுத்தவரையில இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப்பாக இருக்கும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 44 மணி நேர வேலை இருக்கின்றது. மேல்நிலை பள்ளி தேர்ச்சி சான்றிதழ் அவசியமானதாக இருக்கும். 1 தொடக்கம் 7 மாத எக்ஸ்பீரியன்ஸ் அவசியமானதாக இருக்கின்றது. இந்த ஒர்க் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பொறுத்தவரையிலே செயற்கை நகங்கள் மற்றும் நெயில் ஆட்களை பொருத்துதல் அல்லது அகற்றுதல், நகங்களை சுத்தம் செய்தல், வெட்டுதல் மற்றும் மெருகூட்டுதல், ஜெல் மற்றும் அக்ரலிக் நகை நீட்டிப்புகளை வழங்குதல், மேனிக்யூர் செய்தல், பெடிக்யூர் செய்தல் போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டி வரும். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம். ஒர்க் பெர்மிட் இல்லைன்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வேண்டாம். அப்ளை பண்றதுக்கான email address theworldsalonsettler@gmail.com. So டீட்டெயிலான விவரங்கள் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. இமெயில் அட்ரஸ் போன்றவற்றை வாட்ஸ்அப்ல பார்த்து காப்பி பண்ணி எடுக்கிறது எப்பவுமே சிறந்ததாக இருக்கும். என்ன சொன்னா ஆடியோல கேட்டு அதை அப்படியே டைப் பண்ணீங்கன்னு சொன்னா எழுத்து பிழைகளும் வர வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ பார்த்து காப்பி பண்ணி அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி ஜூன் மாதம் 11ஆம் தேதி. வாட்ஸ்அப் குரூப்ல இணைகிறதுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் கொடுத்திருக்கேன். அதில் கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம்.